Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கோழிங்களை பற்றி நம்ம ஸ்டார்டிங்கில் வளர்க்குறாங்க இல்லையா, இப்போ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இப்போ வந்து வெப்போர் கோழிங்களை வந்து எப்படி கரெக்டாக பார்க்குறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, எது நல்ல சேவல் எது கெட்ட சேவல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ. ஏன்னா நிறையா பேர் வந்து டவுட் இருக்குது, எதுனா நல்ல கோழி கெட்ட கோழி கிராஸு அப்படின்னு நிறையா பேர் கேட்கும்போது நம்ம சரி ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எப்படி வந்து நம்ம இந்த நம்ம வெப்போர் ஃபீல்டு உள்ளே வரணும், வந்தோம்னா நம்ம எப்படி அந்த கோழிங்களை நம்ம வளர்க்கணும், எப்படி நம்ம நல்ல கோழிங்க வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த வீடியோ வந்து தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நம்ம சொல்கிற விஷயம் வந்து ஷார்ட்டாக சொல்லிவிடுங்க, சீக்கிரமாக, அதாவது ஒரு அந்த தேவையான விஷயத்தை மட்டும் சொல்லிவிடுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி வந்து சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கரெக்டாக அப்பா நீ போ அந்த சேவலை பிடி, அதுக்கு வந்து 2 ஊசி போடு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ரீசன் இருக்கும், சீசன் இருக்கும், அது என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வழிமுறையாக தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போது இப்போது இருக்கிற நியூ ஜெனரேஷன் நிறையா பேர் வந்து ஃபீல்டெல்லாம் தெரியாமல் இப்போது உயரமாக இருக்கிற கோழிங்க பார்த்தோம்னா, இதுதான் வந்து சண்டைக்கோழி வெப்பர் கோழி அப்படின்னு சொல்லி டோக்கலா வாங்கிட்டு வந்துடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்குன்னா நீட்டு போக்கமாக இருந்துச்சு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. பார்த்தோம்னா அது வந்து கத்திக்கால் பறக்கிற சேவலாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி நிறையா பேர் வந்து தெரியாமலே நிறைய விஷயங்களை வந்து ஒரு என்ட்ரி ஆகி அதை வந்து டைம் வேஸ்ட் பண்ணி காசு வேஸ்ட் பண்ணி அப்புறமா மனசு வெறுத்து ஐயோ இது வேணாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து யாருமே பண்ணாதீங்க, ஓகேவா? ஒருத்தவங்க வந்து எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கண்டிப்பாக அதில் இருக்கிற சில விஷயங்கள் நம்ம பேசிக் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அது உள்ளுக்குள்ளே போய் நம்ம அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் ஆச்சு வந்து நம்ம அதில் வச்சு வளர்க்க முடியும், அதை வச்சு நம்ம வளர முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற காலங்களில் நிறைய பேர் வந்து இப்போ வெப்போர் கோழிங்களை வச்சு வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இன்னும் இப்போ நமக்கு முன்னோரெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு முடி கூட வெளியில் விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு பாதுகாத்து பராமரித்து வச்சுப்பாங்க. சப்போஸ் தெரியாத வீட்டுக்குள்ளே நம்ம போனோம்னாக்கா அவங்க நம்மளை வந்து உள்ளே கூட விட மாட்டாங்க. கேட்லேயே பேசி என்னப்பா கோழி வேணுங்க, இல்லை தரதில்லைப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எது வேணாலும் யூடியூப்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, அப்படியே பப்ளிக்காக எல்லாமே போட்டு விட்றாங்க. அதனால் வந்து நிறையா மக்கள் நம்ம இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடுறோம். அந்த மாதிரி ஏமாறாதீங்க. அதனால் வந்து கரெக்டாக இப்போ ஸ்டார்டிங் ஒரு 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 கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னும் போது ஸ்டார்டிங்கில் நீங்கள் கண்டிப்பாக வெப்போர் கோழி வளர்க்குற விதத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெப்போர் கோழி வளர்க்குற ஒரு ஆள் இருப்பாங்க, மேபி உங்கள் தெருவில் இருப்பாங்க, உங்கள் ஊரில் இருப்பாங்க. அவங்க கிட்டே போய் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து வீடியோ நான் போடுவேன், எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நான் வந்து வீடியோ போடுவேன். இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து டைரெக்டாக ஒரு பொருளை காமிச்சு இதை மாதிரி இதுதான் நல்ல பொருள், இதுதான் பியூரு, இதுதான் ஒரிஜினலு அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல பொருளாக வளர்க்க முடியும். ஏன்னா ஏமாற்றம் வந்து நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையை வந்து ஒரு மாதிரி மாற்றி விட்டுரும், வேண்டாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து எப்போவுமே நம்ம ஏமாற்றம் அடைகிறோன்னா அதனால காரணம் இதுதான், தெரியாமல் எப்பயுமே மூக்கை நுழைச்சி மூக்கை டேமேஜ் பண்ணக்கூடாது. அதனால் வந்து ஒரு சில விஷயங்களை எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அது பேசிக் தெரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம எடுத்த உடனே போயிட்டு ஒரு 10 கோழி வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டு வைக்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம இடம் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கூண்டுங்க இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கோழிகளை எப்படி வளர்க்கணும், என்ன தீனி கொடுக்கணும், என்ன தண்ணி வைக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதனால் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம சரி இவங்ககிட்ட போய் பழகலாம், இவங்ககிட்ட நல்ல கோழிங்க இருக்குது, இவங்கள்ட்ட போனால் கற்றுக்கலாம், இவங்கள்ட்ட நம்ம ஒரு 4-5 கோழிங்களை வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஐடியா வரும். அதனால் வந்து எப்போவுமே ஸ்டார்டிங்கில் இந்த சந்தையில் போய் வாங்குறது, தெரியாமல் வாங்குறது, சும்மா நச்சுங்க டைம் பாஸுக்கு போயிட்டு வாங்குறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. கண்டிப்பாக நல்ல பொருள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போயிட்டு இந்த சந்தையிலையோ இல்லை இந்த கறிக்கடையிலையோ இந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா அதில் என்ன விஷயம் இருக்குது, அது எந்த இனத்தை சார்ந்தது, எந்த வழிகால், யாருடைய லைனேஜ் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏதோ போனோம் வாங்கிட்டு வந்தோம் வளர்த்தோம், திடீர்னு அதை நீங்கள் வளர்த்து எல்லாம் ஆசையாக வளர்த்து விடெல்லாம் எடுத்து ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை களத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் போது பார்த்தீங்கன்னா உள்ள விஷயம் இருக்காது. கொஞ்ச நேரம் டபால் டிபால் டபால் டிபால் அப்படி ஜாக்கி சான் புரூஸ்லி மாதிரி அப்படியே பறப்பாங்க. அப்புறமா சொல்லிட்டு சொல்லிட்டு கூட போக மாட்டாங்க, எஸ்கேப் அப்படியே பூந்தடிச்சுன்னு ஓடிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஏமாறாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வெப்போர் கோழிங்களை வளர்த்து முட்டை எடுத்து அதை அடை வச்சு அதை பாதுகாத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆகிடும். 1.5 வருஷம் வரைக்கும் நீங்கள் வளர்த்து மனசு உடையக்கூடாது, கறிக்கடையில் கொண்டு போய் போடக்கூடாது. அதனால் வந்து நல்ல கோழி வளர்க்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் உங்கள் தெருவில் இருக்கிற ஆளுங்களோட கோழி வளர்க்குறவங்கள்ட்ட பழக்கம் வச்சுக்கிட்டு அவங்க மூலியமாக நல்ல கோழி எது நல்ல சேவல் எதுன்றது முதல் தெரிஞ்சுக்கிங்க. எடுத்த உடனே நம்ம போயிட்டு வாங்கக்கூடணும்னு நினைக்கவே கூடாது. நல்ல கோழிங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம அதோடைய நுணுக்கம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை உடனே எடுத்தோடனே தெரிஞ்சிக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம இதுதான் வந்து நல்ல சேவல், இதுதான் நல்ல கோழி, தரமான இருக்குது, அதோடைய உடல் கட்டு இப்படி இருக்கணும், இந்த மாதிரி சில அமைப்பெல்லாம் இருக்கணும், நல்லா வாய் கவுள் இருக்கணும், நல்ல கொண்டை இருக்கணும், தலைக்கட்டை நல்லா பெருசாக இருக்கணும், வால்கட்டை நல்லா இருக்கணும், சைஸ் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக நல்ல சேவல் நல்ல பொட்டையை வாங்கிட்டு வந்து ப்ரீட் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து டைரெக்டாக பட்டாவோ பொட்டையோ வாங்கிட்டு வந்து களத்தில் போயிட்டு பந்தயம் அடிச்சுட்டு தான் வந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி பண்ணாதீங்க. எப்போவுமே ஒரு பொருள் சேவலும் பொட்டையும் வாங்குனீங்கன்னா அதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, அதுக்குள்ளே எவ்வளோ குவாலிட்டி இருக்குது, அழுத்தமாக இருக்கா, ரெக்கை ஸ்டிப்பாக இருக்கா, ரெக்கை லெங்க்த்தியாக இருக்கா, வால் நல்லா இருக்கா, நீட்டாக இருக்கா, குட்டையாக இருக்கா, கழுத்து எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக வந்து பார்த்துக்கணும். பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓகே இந்த கோழி வந்து திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது, இந்த கோழி வந்து திருப்தியாக இருக்குது, சேவல் நல்லா இருக்குது அப்படின்வாங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, குண்டாக இருந்தால் நல்ல கோழி போல் இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணால் ஹைட்டாக இருந்தால் ஓ இதை தான் ரொம்ப ஹைட்டு போல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இந்த ஹைட்டும் வெயிட்டும் வச்சு அப்புறம் தான் தீர்மானம். வந்து நம்ம பார்க்கும்போதே இந்த பொருள் ஒரு தரமான பொருள், இந்த மாதிரி கோழி இருந்தால் நம்ம வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு வந்து தரம் குவாலிட்டி தான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே நம்ம அடுத்தடுத்த ஜெனரேஷனை வந்து நம்ம கோழிங்களை வந்து வளர்த்துக்கிட்டு வர முடியும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த லைனேஜு வழிகால் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டாக இருக்கிறாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்ன வழிகால்னா எப்படி, லைனேஜ்னா எப்படி அப்படின்ற விஷயங்களை வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோவில் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கோழி வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயங்களை வந்து புரிஞ்சிக்கிட்டு வளங்க. ஓகேவா? அதாவது நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நண்பர்கிட்ட பழகிட்டீங்க, நல்ல பொருள் கெட்ட பொருள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த சேவல் நீங்கள் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக சீக்கு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா எந்த கோழிக்கு எப்போ சீக்கு வரும் எப்படி வரும்னு தெரியாது. அதனால் நீங்கள் வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீயாக இருக்கணும், ரெக்கை அடிக்கணும், நல்லா கூவணும், ஒரு ஆக்டிவாக ஓடணும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மூவ்மெண்ட்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறமா வாங்கிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு 10 நாட்டுக்கோழி வச்சுருப்பீங்க, புதுசாக ஒரு கோழி சந்தையிலையோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டையோ வாங்கிட்டு வந்து போடுவீங்க. போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நோய் வந்து அதுவும் செத்துரும் இதுவும் செத்துரும், கதை முடிஞ்சிடும், அப்படியே வாரி குப்பையில் போடுற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து ஒரு கோழி வாங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து சீக்கு இல்லாமல் இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். சீக்கு இருந்தாலே எல்லாமே செதைச்சிட்டு வாங்க, அப்படியே வேலை முடிஞ்சிடும். அதனால் வந்து சீக்கு இல்லாத கோழியாக வாங்குங்க. ஓகேவா? நல்ல சேவல், ஒரு நல்ல தரமான சேவல் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து போன் கெப்பாசிட்டி இருக்கணும். ஏன்னா போன் கெப்பாசிட்டி இருந்தால் மட்டுமே அதோடைய ப்ரீடு வந்து கொஞ்சம் நல்லா ஊட்டமாக அழுத்தமாக வரும். ஓகேவா? இப்போ வந்து போன் கெப்பாசிட்டியோட ஒரு சேவல் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம அந்த சேவல் இப்படி நம்ம தூக்குறோம், தூக்கி பார்த்தோன்னா சேவல் வந்து நமக்கே தெரியும் ஒரு 3 கிலோலேருந்து ஒரு 5 கிலோ வெயிட் வரைக்கும் இருக்கும். அப்படி இருக்கிற சேவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெப்பாசிட்டியாக இருக்கும், தட்டிஸாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கும், கெப்பாசிட்டியான சேவலாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இப்போது கெப்பாசிட்டி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகே, இது எப்படி ஒரு உடம்பு வந்து ஒரு டெம்பர் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா, அந்த சேவலை வந்து நீங்கள் தூக்கும் போதே பார்த்தீங்கன்னா சில சேவல் வந்து ஸ்டிப்பாக அப்படி காலை விரைச்சிக்கிட்டு அப்படி நிற்கும் மொத்தத்தனமாக. அந்த மாதிரி சேவல் வந்து ஓகே ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு டெம்பராக இருக்குது, ஒரு ஸ்டிப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த சேவலை நம்ம கீழே நிற்க வச்சு ஒரு ஒரு கட்டையிலையோ ஒரு ஒரு தரையிலையோ நிற்க வச்சு அதோடைய நுனி விரல் இருக்கு இல்லையா, விரலை வந்து நம்ம இப்படி தூக்கணும்னா அந்த அந்த விரலை பிடிச்சி தூக்கணும்னாக்கா, ஏன்னா சேவலை வச்சு தான் போடணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஆனால் சேவலை வச்சு இந்த சில பல நுணுக்கங்களை வந்து சொல்லித்தர முடியாத விஷயத்தினால உங்களுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். அந்த விரலை நீங்கள் வந்து இப்படி பிடிச்சி மேலே தூக்குனீங்கனாலே வந்து சாதாரணமாக சேவல் இந்த விரலை தூக்குனீங்கன்னா இப்படி தூக்கும்போது இப்படி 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 லூஸாக விடும். அப்படி இருக்கும்போது வந்து அந்த சேவல் வந்து டெம்பர் குறவாக இருக்குது, ஃபுல் வலுவு இல்லாமல் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது. அதே சேவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரல் தூக்கும் போது கண்டிப்பாக அப்படி டெம்பராக இருக்கும். தூக்கி அடிச்சிங்கன்னா டப்புன்னு நம்ம குச்சால் அப்படி அடிக்கிற மாதிரி சவுண்டே கேட்கும். அந்த மாதிரி இருக்கிற சேவல் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறையா நுணுக்கங்கள் அடுத்து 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 பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து வெயிட் பார்த்துட்டிங்க, கெப்பாசிட்டி பார்த்துட்டிங்க, இப்போ டெம்பர் பார்த்துட்டிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீக்கு இல்லாமல் இருக்கணும், அதையும் பார்த்துட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற கோழிங்களுக்கு காலில் சொறி கால் இருக்கவே கூடாது. இப்போ நீங்கள் சப்போஸ் இப்போ ஒரு கோழி எடுத்து அடை வச்சிட்டிங்கன்னாக்கா அதுக்கு சொறிக்கால் இருந்துச்சுன்னா அதுக்கு வர முட்டைங்கள் இருக்கு இல்லையா, எந்த முட்டையாக இருந்தாலும் சரி, சொறிக்கால் கோழிக்கு வச்சிங்கன்னா அதுக்கு வர பிள்ளைங்களுக்கும் அந்த சொறிக்கால் வந்து வரும். அதனால் வந்து சொறிக்கால் கோழியை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அடைய முட்டையில் வைக்கவே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்க கோழியோட எல்லா காலும் சொறிக்கால் ஆகிடும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சொறிக்கால் வந்து இதுதான் ஈச்சம்பிலி ஓணாம்பிலி அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல. மற்றபடி நிறைய பேர் வந்து ஏமாற்றி சில பேர் விற்கிறாங்க, இருந்தாலும் வந்து அவங்களுக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்து வைங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு சேவலை வந்து ரெக்கை பிரித்து பார்க்கும்போது சில சேவல் பண்ணி ரெக்கை அப்படி பிரித்து பார்க்கும்போது என்னென்னா அது அப்படி அப்படியே நிறுத்தும். சில சேவல் இப்படி பண்ணோன்னே புஷ்குன்னு அப்படி இழுத்துக்கும், அப்படி இழுத்துக்கும். அந்த மாதிரி இப்படி இழுத்துக்கிற சேவல் வந்து கொஞ்சம் நல்லா டெம்பராக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அந்த சில விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து வால் வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னாக்கா சிலது வந்து நீட்டாக இருக்கும், அது மாதிரி இல்லை. சிலது வந்து விரிச்சிக்கின்னு இப்படி இருக்கும், அந்த மாதிரியும் கிடையாது. இது வந்து விசிறி வால், அப்புறம் இந்த நீட்டு வால், அந்த மீட்ரு வால்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் கிடையாது. சண்டை சேவலுக்கு வெப்பர் கோழிக்குன்னு சொல்லிட்டு சில அமைப்பெல்லாம் இருக்குது. அது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு விளக்கமாக கரெக்டாக சொல்லித்தரேன். அதனால் வந்து இப்போது ஒரு சேவல் ரெக்கை, வால், உடம்பு, கால், கழுத்து இதெல்லாமே பார்த்துட்டிங்களா? கண்டிப்பாக முடி வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா ஒரே கலர் பேட்டர்னாக இருக்கணும். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு யாக்கோத்து சேவல் வாங்குறீங்கன்னா யாக்கோத்து, கதறு, ரெக்கையில் வெள்ளை, மண்டையில் வெள்ளை, வாலில் வெள்ளை, இந்த மாதிரி அது வந்து ஒரு ஸ்டைல், ஒரு கலர் பேட்டர்ன் வந்து குவாலிட்டி தரமாக வந்து இருக்கிறத வந்து பார்க்குறது. இதே சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 2-3 கலர், 4-5 கலர் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி இருக்குன்னா அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் மைனஸ் தான் இருக்கும். அதனால் கலர் வந்து பியூராக இருக்கணும். இப்போ கதிர் ஜாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் ஜாவா கண்டிப்பாக சுத்தமான கதிர் ஜாவா இருக்கணும். பால் ஜாவா இருந்துச்சுன்னா சுத்தமான பால் ஜாவா இருக்கணும். இந்த கீரி கலந்தது கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்குது, முதுகில் கொஞ்சம் கலர் இருக்குது, மாறல, அந்த மாதிரில பியூராக சுத்தமான கலர் இருந்தால் மட்டுமே குவாலிட்டியான கோழிங்களை நம்ம வந்து வச்சு வளர்க்க முடியும். அப்போ தான் அதோடைய ஜெனரேஷனை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது வர பிள்ளைங்க அதுக்கு தகுந்த மாதிரி வரும். ஓகே கைஸ், அடுத்து அடுத்து நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டேன்னா வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்க. ஃபுல்லாக பார்க்க முடியாமல் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நுணுக்கங்கள் வந்து நம்ம ஒரு 4-5 நிமிஷம் 5 நிமிஷம் பேசுறதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் அதில் இருக்கும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரிய வரும்.
அதனால் கண்டிப்பாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கோழி வளர்க்குறவங்க நல்ல கோழி வளங்க. அதே மாதிரி சேவல் இப்போ செலக்ட் பண்ணிட்டீங்க, எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சண்டை கோழி அப்படின்னா அது சண்டை போட்டால் தான் அது சண்டை கோழி. சப்போஸ் ஹைட் ஒரு 16 17 இருக்குது, வெயிட் ஒரு 5 கிலோ இருக்குது, ஆனால் சண்டையே போடலைண்ணே அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு. ஒன்று வயசாக இருக்குது, சண்டை போடாமல் இருந்துச்சுன்னா ஓகே. அது வயசு, அதுக்குன்னு ஒரு யங் ஸ்டேஜ் இருக்குது இல்லையா, அந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக அதை நம்ம டப்பிங் பார்த்துருக்கணும், இல்லை அதோடைய சண்டை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது தெரியாமல் நம்ம ஏதோ இந்த சேவல் ரொம்ப ஆஹா ஓஹோ சொன்னாங்க வாங்கிட்டு வந்துடக்கூடாது. எப்போவுமே நம்ம ஒரு கோழிங்களை சண்டை கோழி அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே சண்டை இருக்கணும். சண்டை இருந்தால் தான் கெத்தாக இருக்கும். சண்டை இல்லைன்னு வச்சுங்க வேஸ்ட்டு, போந்தா கோழி கணக்காகிடும். அதனால் ஒரு போந்தா கோழி எடுத்துகிட்டு வந்து வச்சு ப்ரீட் பண்ணுறது எப்படியோ அதே தான் வந்து வெயிட் உள்ள ஒரு டபுள் பாடி இருக்கிற வந்து கோழி வந்து ப்ரீட் பண்ணுற மாதிரி. அதனால் வந்து எப்போவுமே சண்டை கோழினா நிறைய அம்சங்களை சேர்த்து குறிப்பாக முக்கியமாக அதுக்கிட்ட சண்டை போடுற ஒரு அந்த ஒரு எண்ணம் இருக்கணும், அந்த ஒரு வெறி இருக்கணும், அந்த ஒரு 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 ரோஷம் இருக்கணும். எதிரி நம்ம மேலே வாய் வச்சிடுச்சுன்னா நம்ம திருப்பி அதை அடிக்கணுன்ற ஒரு ரோஷம் இருக்கணும். அதனால் வந்து சண்டை கோழியை கண்டிப்பாக சண்டை பார்த்து வாங்குங்க. சண்டை பார்த்து நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதை ப்ரீடிங்க்கு போடுங்க. ஏன்னா சும்மானாச்சிக்கு வந்து இப்போ நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும், தாதாபாய் சொல்லிட்டாரு, எல்லா அம்சமும் இருக்குது, எட்டுன்னு வந்து போட்டேன், கடைசியில் சண்டையே போடலை அப்படின்ற ஒரு மைனஸ் வந்து வரக்கூடாது. எப்போவுமே உங்களுக்கு சண்டை இருக்கணும், தரம் இருக்கணும், கலர் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் இருக்கணும், உடல் அமைப்பு இருக்கணும், ரெக்கை வால் இருக்கணும், எல்லா விஷயமும் இருந்து தான் நல்லா திருப்தியாக இருந்தால் மட்டுமே நம்ம அதை ப்ரீடிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் இதில் ஏதாச்சும் சில விஷயங்கள் கம்மியாக இருக்குது, நம்ம பொட்டைங்க போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை இது வழிகால் நம்ம போட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயம்லாம் வராது. ஏன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒன்றும் மைதா மாவு பஜ்ஜி மாவு இல்லை, அப்படியே போட்டு உப்பு கொஞ்சம் அதிகம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு சேவலை போடுறோம், நம்ம ஒரு பொட்டை கோழியை போடுறோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற விஷயமும் இந்த சேவலுக்கு இருக்கிற விஷயமும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் வரும். மிக்ஸ் ஆகி வரும்போது தான் அதோடைய தாவு செட் ஆகிடுச்சின்னு வாங்க. அதாவது ஒரு பொட்டையோடைய தாவு சேவலுக்கும் மேட்ச் ஆகி அந்த ஜீன் மேட்ச் ஆகி கரெக்டாக அது செட் ஆனால் தான் அதோட வர பிள்ளைங்க தரமாக இருக்கும். சப்போஸ் ஆப்போசிட்டாக ஆகிருக்கு, தாவு பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பிள்ளைங்க ஓட ஆரம்பிக்குங்க. அப்போ நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வந்து கரெக்டாக லைனேஜ் தெரியணும், அதோடைய சண்டை தரம் தெரியணும். அதே மாதிரி கோழி இருந்தாலும் சரி கோழியோடைய லைனேஜ் தெரியணும். தெரிஞ்சு விஷயங்கள் எல்லாமே இருந்தால் மட்டுமே நீங்கள் வாங்கி ஒரு பேரு சேர்த்து ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வர அடுத்து அடுத்து அந்த கோழி குஞ்சுங்க முட்டைங்க பொரித்து வளர்ந்து வரும்போது உங்களுக்கு அதை பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்கும். அதை சப்போஸ் நீங்கள் டப்பிங் பார்க்குறீங்கன்னா அது சண்டை போடும்போது நமக்கு சந்தோஷமாக, நம்ம கோழி நல்லா சண்டை போடுதுன்ற மாதிரி இருக்கும்.
அடுத்து அது இப்போ நீங்கள் சப்போஸ் களத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை எங்கேயும் டோர்னமெண்ட் எடுத்துகிட்டு போகிறீங்க, அப்போ என்ன பண்ணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து நல்லா ஒரு குவாலிட்டி தரமாக இருக்கும். ஓகேப்பா, நம்ம கோழி நம்ம களத்துக்கு கொண்டு போயிட்டோம், அட்லீஸ்ட் ட்ராவாச்சும் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா ஆரம்பத்தில் நம்மலாம் கோழி வளர்க்கும் போது எப்படியாச்சும் களத்துக்கு போய் சண்டை விட்டு பந்தயம் அடிச்சிடணும், ட்ராவாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் நம்ம அந்த மாதிரியே வளர்த்து நினச்சி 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 நம்ம இப்போ வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதனால் ஸ்டார்டிங்கில் வரும்போது இந்த மாதிரி ஃபீலிங்லாம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக நீங்கள் நல்ல பொருளாக செலக்ட் பண்ணி வாங்குங்க, நல்ல பொருளாக பார்த்து ப்ரீடிங் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய இன வழி, அதாவது உங்களுடைய கோழி இன வழி கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஓகேப்பா, இப்போ இவர்கிட்ட ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேர் இருக்குன்னு வச்சிங்கன்னா, ஒரு ராஜான்னு இருக்குது. ராஜா வீட்டுக்கு போனாக்கா அவர் கோழிங்க ரொம்ப அபூர்வமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், நல்லா சண்டை போடும், நல்ல தரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு பேர் வந்து மெயின்டைன் ஆகும். அதனால் நமக்கு வந்து சும்மா நச்சுங்க கடைக்கு போகணும், சட்டையை வாங்கணும், ஷோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை இறங்கி பண்ணோம்னா சிறப்பாக செய்யணும். அப்போ தான் நமக்கு பின்னாடி அப்படி கெத்தாக நிற்கும் நம்ம பேர். ஓகே காய்ஸ், அடுத்து அடுத்து நிறையா வீடியோ போடுறேன். இத்துடன் பாய் பாய். நான் உங்கள் தாதாபாய்.